aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். நியூமராலஜி, அதாவது நம்ம பிறந்த தேதி, நம்ம பிறந்த தேதிக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இருக்குது. நான் வந்து லிண்டா குட்மேன் அப்படின்னு ஒரு ஃபாரின் அவங்கள ஒரு அஸ்ட்ராலஜர் மாதிரி தான். ஸோ அவங்க நிறைய புக்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. அவங்க புக்ஸ் வந்து நான் படிச்சிருக்கேன். அண்ட் உண்மையிலேயே அவங்க புக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் வந்து அவங்க அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் இதெல்லாம் நான் ஸ்கூல் டேஸ்லேயே படித்தது. ஸோ லிண்டா குட்மேன் வந்து எனக்கு ஒன் ஆஃப் the inspire இன் எனக்கு அஸ்ட்ராலஜியில் இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கும் சரி, நான் இந்த துறையை எடுத்து பண்ணதுக்கும் சரி, லிண்டா குட்மேனை வந்து நான் சொல்லுவேன், she was one of my inspiration அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நிறையா அவங்க புக்கெல்லாம் படித்து நான் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு அந்த அப்போல்லாம் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கூட அதை ப அதை வச்சு நாங்கள் ஜோசியெல்லாம் வந்து நாங்கள் பேசுவோம். ஸோ அந்த லிண்டா குட்மேன் வந்து முக்கால்வாசி அவள் சோலார் சயின்ஸும் சொல்லியிருக்கா, லூனார் சயின்ஸும் சொல்லியிருக்கா, அண்ட் இந்த நியூமராலஜி சம்மந்தப்பட்டதும் பேசியிருக்கா. ஸோ அந்த ஒரு மனிதனினுடைய அந்த கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது நம்பர்ஸோட ஒத்து, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா. ஸோ அவங்க வந்து எப்படி எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலார், அதாவது ஏரிஸ் டாரஸ் அந்த இதில் ஜோடியாக் சொல்லிட்டு இந்த நம்பர்ஸ் இப்போது ஒன்றாம் தேதி பத்தாம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவங்களுக்கு எப்படி குணாதிசயங்கள் இருக்கும். ஸோ ரெண்டாம் தேதி பதினொன்று இந்த மாதிரி ரெண்டு எண்ணில் வர்றது, அதே மாதிரி மூன்று எண்ணில் வர்றது, நாலு எண்ணில் வர்றதெல்லாம். ஸோ அவங்களும் அந்த ஒன்பதை எப்படி கொண்டு வராங்கன்னா சூரியன், சந்திரன், செவ்வாய் இதை வைத்து தான் சொல்லுவார்கள். அப்போது ஒன்றாம் தேதிக்கு பிறந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சூரியன் ஆதிக்கத்தில் இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டிஸ் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க வந்து எடுத்து செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவர்கள் அப்படிங்கிறது ஒன்று ஒன்றாம் தேதி பிறந்தவங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த இது வந்து முப்பது தே முப்பத்தோரு தேதிகள் நமக்கு இருந்தாலும் கூட எண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வரைக்கும் தான். அந்த ஒன்பது நமக்கு ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்பது வரைக்கும் தான் அவங்களும் அதில் எடுத்து எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டாம் தேதி இந்த டூ நம்பர் டூ அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இரண்டு நம்ம கூட்டினாலுமே இரண்டு வரக்கூடிய தேதிகளில் அந்த அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப இளகிய மனது உடையவர்கள். ஏன்னா சந்திரனின் ஆதிக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இளகிய மனது உடையவர்கள், அடுத்தவர்கள்ட்ட ரொம்ப பாசமாக பேசுகிறவங்க. அண்டு சந்திரன் ஆதிக்கம் இருக்கிறவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா அவங்கள நம்ப முடியாது, மூட் ஸ்விங்ஸ் நிறையா இருக்கும். என்ன நேற்று தானே நம்மளை பார்த்து நல்லா பேசுனாங்க, மறுநாள் பார்த்தீங்கன்னா மூஞ்சி திருப்பின்னு போவாங்க, அதே மனுஷா தான். ஸோ அவங்கள நம்பவே முடியாது. ஸோ சந்திரன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நம்பர் டூ இரண்டாம் தேதி அந்த இதில் பிறந்தவங்கெல்லாம் வந்து ரொம்ப லவ்விங்காக ரொம்ப இருந்தாலும் அவர்களை நாம் அவர்களுடைய அன்பை வந்து நம்ம நம்ப முடியாது. மூன்று மூன்று வந்து குரு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாஸ்டர்ஸ். அவங்க வந்து நான் நான் கரெக்டாக செய்கிறேன், நீயும் கரெக்டாக இரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். ஸோ இவங்கள்ட்ட வந்து நம்ம பொய் பேசவே முடியாது, இவங்களை ஏமாற்ற முடியாது, இவங்கள்ட்ட தப்பிக்கவே முடியாது. அண்ட் அவங்க நம்ம என்ன செய்தாலும் தப்பு செய்தாலும் கண்டுபிடிச்சிடுவாங்க. ஸோ இது வந்து இந்த மூன்றாம் தேதிகளில் பிறந்தவர்கள். ஸோ இந்த மூன்று அப்படிங்கும் பொழுது மூன்று பனிரெண்டு இது எல்லாமே வரும், முப்பது இது எல்லாமே மூன்றில் வரக்கூடியது. அடுத்தது வந்து நாலு வந்து பார்த்திங்கன்னா ராகு கூடையது. ஸோ இந்த பதிமூன்றாம் தேதி நாலாம் தேதி பிறந்தவங்க, பதிமூணாம் தேதி பிறந்தவங்க, முப்பத்தொன்னாம் தேதி பிறந்தவங்க, இவங்கெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களே கேள்வி அவங்களே பதில், குழப்பவாதிகள் வந்து. அண்ட் அவங்கெல்லாம் வந்து ராகுவின் சாரம் கொண்டவர்கள், ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸாக இருப்பாங்க. ஐதர் நேஷ்னல் ஃபேம் இருக்கும் அவங்களுக்கு, இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் ஃபேம் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடியவர்கள். பட் ஸ்டில் இவங்கெல்லாம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அதாவது ரஜினிகாந்த் கூட பன்னெண்டாம் தேதி டிசம்பர் பிறந்தவர். அவருமே சிம்ம லக்ன ஜாதகம் அவருக்கு, ரெண்டில் கேது எட்டில் ராகு உண்டு. அவர் ராகு தசையில் தான் அவர் பெரிய ஃபேமஸான ஒரு காலகட்டம் அவருடைய ராகு தசா. அது மாதிரி ராகு வந்து ஒரு மனிதனை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு போகும். But at the same time அவங்க ரொம்ப குழப்பவாதியாக இருப்பாங்க. அவங்களால தனிப்பட்ட டெசிஷன்ஸ் எடுக்கவே முடியாது. கேள்வியும் அவங்களே பதிலும் அவங்களே, அவங்களே கேள்வி கேட்டிருந்தா அவங்களே பதில் சொல்லுவாங்க. இது நம்பர் ஃபோர். ஆனால் அவர் அவங்க இடத்துல மகாலட்சுமி யோகம் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த நம்பர் ஃபோரில் இருக்கக்கூடிய ஆளுங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட தன அம்சம் நல்லா இருக்கும். பிறக்கும்போதே நல்ல கோடீஸ்வரங்களாக இருப்பாங்க, இல்லை அவங்க உழைத்து பெரிய மனிதர்களாக வருவார்கள். அடுத்தது வந்து ஃபைவ். ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா புதன். இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான மார்க்கெட்டிங் பர்சனாலிட்டிஸாக இருப்பாங்க. அந்த பேச்ச பேசும்போதே விற்றுருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. சில இடத்துல நம்ம இந்த எக்ஸிபிஷன்ல எல்லாம் போகிறச்சே இதை பார்க்கலாம். அங்கே பேசும்போது நம்ம அதை அப்படியே வாங்கணும் அப்படின்னு தோணும். வீட்டுக்கு வந்து பார்த்தா அதே கொழக்கட்டை சமோசா இது நமக்கு வராது. அங்கே வந்து அவங்க பண்ணும்போதுப்பா இப்படி முறுக்கு பண்ணுறாங்க, நம்ம வாங்கிட்டு போகலாமேன்னு வீட்டுக்கு போய் பார்த்தா அது பண்ணவே முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஃபைவ் வந்து உங்களுக்கு புதன் ஆதிக்கம்ங்கிறதுனால அவங்க எல்லாருமே மார்க்கெட்டிங் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி.
ஒரு அதாவது அவங்கள மாதிரி ஒரு எக்ஸலண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி பீப்புளை நீங்கள் பார்க்கவே முடியாது. அவங்க வந்து பழைய சோறு போட்டால் கூட அதை பாசத்தோடு போடுவாங்க. அந்த சாப்பாடை போடும்போதே ஐயோ இதை நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு அவங்க ஒரு பாசம் நேசம் எல்லாமே சேர்ந்து, அண்டு ஒரு தடவை ஃப்ரீயாக போட்டாங்கன்னா அடுத்த தடவை அதை மார்க்கெட் பண்ணி காசு வாங்கிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு கெட்டிக்காரத்தனம் அவர்களிடத்தில் உண்டு. அடுத்தது நம்பர் சிக்ஸ். இந்த ஆறாம் தேதி இந்த ஆறில் பிறக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனினுடைய ஆதிக்கம். ஸோ சுக்கிரன் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் அவங்களுக்கு அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி வயிற்று வலி வர்றது, இந்த மாதிரி இன்ஃபெக்ஷியஸ் டிசீசஸ் இதெல்லாம் அவங்க they are easily prone. So அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஈஸியாக அவங்க கேட்ச் பண்ணக்கூடிய பீப்புளாக இருப்பாங்க. பட் ரொம்ப கலைநயம், ஒரு அழகு, வசீகரணம் இதெல்லாம் அவர்களிடத்தில் அதிகமாகவே இருக்கும். அண்ட் ஆபத்தானவர்களும் கூட. எப்பொழுதுமே சொல்லுவாங்கள்ல அழகு ஆபத்தானது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆபத்தானவர்களும் கூட இந்த ஆறாம் நம்பர்காரங்க. ஏழு ஏழு வந்து கேது. ஸோ இந்த கேது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய ஃபிலாசபி பேசுவாங்க. அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். பட் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறது, அடுத்தவங்களுக்கு அவங்க வந்து அந்த ஃபிலாசபி பேசுகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஸோ இந்த கேதுவின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க ரொம்ப ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு, ப்ளஸ் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்க அந்த கோவில் கும்பாபிஷேகம் எடுத்து செய்கிறது. சிலர் பேரெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். கோ அந்த ஊர்லெல்லாம் யாருமே கேப்பார் எடுத்து கோயிலை ஒருத்தர் மட்டும் போய் அதை இழுத்து போட்டு செஞ்சு அவர் கை காசை போட்டு பார்த்து அதெல்லாம் கூட பண்ணுவாங்க. மற்றவர்களுடைய பணத்தை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவங்க ஏழாம் நம்பர்காரங்களாக இருப்பாங்க. அடுத்தது எட்டு. இந்த சனி அப்படிங்கும்பொழுது நிறைய சோம்பேறித்தனம் இருக்கும். அது மட்டும் அல்ல, அவருங்க நிறையா வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி சார்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய வேலை ஒன்று ஃபுட்டு ச இண்டஸ்ட்ரி சம சார்ந்ததாக இருக்கும், இல்லைன்னா அவங்க இந்த சமையல் வேலையில் இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ சனி ஆதிக்கத்தில் இருப்பவர்கள் வந்து இரும்பு சார்ந்த வேலைகள்லேயும் மற்றும் சமையல் சார்ந்த வேலைகள்லேயும் அவங்க அதிகமாக இருப்பாங்க. ஒரு சமயத்தில் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்தாலும் பல சமயங்களில் ஒரு நிறைய சோம்பேறித்தனம் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்தினாலே அவங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை இல்லாமல் இருப்பார்கள் எட்டாம் நம்பர்காரர்கள். ஸோ சனியின் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இவர்கள் அதாவது அவங்களுக்கு அவங்க கர்மப்படி நல்லா ஒரு தலையெழுத்து இருந்தால் அவர்களினுடைய சனி தசை சூப்பராக கூட இருக்கலாம். அடுத்தது ஒன்பது வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இவங்க எல்லாம் கவர்மெண்ட்டில் ஒரு பெரிய ஆஃபீஸர்ஸாக இருக்கிறதுக்கு ஐபிஎஸ், ஐஏஎஸ், இந்த மாதிரியான துறைகளில் பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா பெரிய மெடிக்கல் சர்ஜன் அவங்களாக இருப்பாங்க. இல்லைன்னா சயின்டிஸ்ட்டு. அவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் செவ்வாய் ஆதிக்கத்தில் இந்த ஒன்பதாம் நம்பர்காரர்கள்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கண்டுபிடிப்புகள், அந்த இன்வென்ஷன்ஸ் டிஸ்கவரியில எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸோ முக்கால்வாசி இவங்கெல்லாம் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் படித்து பெரிய ஆளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஸோ இது செவ்வாயினுடைய ஒரு தன்மை. அது மட்டும் இல்லை, இவங்கெல்லாம் வந்து எங்கு தவறு, இந்த இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் கண்டுபிடிக்கிற துறையிலேயும் இந்த மாதிரியான ஒரு இவங்க இருப்பாங்க. அண்ட் ஃபாரன்சிக், இந்த ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாம் நம்ம இது பண்ணுறோம்ல, ஒரு இடத்துல மர்டர் நடக்கிறது, இது அந்த மாதிரி புலனாய்வு துறையில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஒன்பதாம் நம்பர்காரர்களாக இருப்பார்கள். ஸோ இப்படி இந்த நம்பர்ஸ்க்கும் இந்த பிறந்த தேதிகள்லேயும் நம்மளுடைய துறைகள் இல்லை குணங்கள் இது எல்லாமே கிரகங்களை சார்ந்து இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த பதிவு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவுன்னு நினைக்கிறேன். அண்ட் இதில் பேசுகிறதுக்குமே நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ கா நமக்கு எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்கிறது அது சம்மந்தப்பட்ட வீடியோஸை நம்ம பண்ணலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.